அன்புள்ள மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்களே, தவத்திரு திரு சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, வெற்றி அழகன் அவர்களே, வாரியத்துடைய தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களே, முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே, ஆணையர் ஸ்ரீதர் ஐஏஎஸ் அவர்களே, அறங்காவலர் குழுவினுடைய தலைவர் திரு விஜயகுமார் உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கல்விக்குழு உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, இந்த பள்ளியினுடைய முதல்வர் புருஷோத்தமன் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, ஆசிரியர் பெருமக்களே, என்ற அன்பிற்கினிய கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு முழுக்க நான் சுத்திட்டு இருந்தாலும் குளத்தூருக்கு வருகிற போது என்னையே அறியாமல் ஒரு உற்சாகம், ஒரு ஊக்கம், ஒரு எழுச்சி ஏற்படுது. அதுவும் குளத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பார்க்க வர்றப்போ அதை விட அதிகமான அளவிற்கு மகிழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுது. அதனாலதான் எவ்வளவு வேலை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பத்து நாளைக்கு ஒரு முறையும் வாரத்திற்கு ஒரு முறையும் குளத்தூருக்கு நான் வந்துடுறேன்.
குளத்தூருக்கு வந்தாலே ஒரு புது எனர்ஜி எனக்கு ஏற்படும். எனக்காக குளத்தூரை பாதுகா பாதுகாக்கக்கூடியவராக என்னுடைய சார்பில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இருந்துகிட்டு இருக்கார். குளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகளால் முன்மாதிரி தொகுதியாக இதை மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சொல்றதுனால எனக்கு ஏதோ ஒரு சுயநலம், செல்ஃபிஷ் நீங்க நினைச்சிடக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா தொகுதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில தான் இந்த குளத்தூர் தொகுதியில புதிய வட்டாட்சியர் அலுவலகம், புதிய காவல்துறை ஆணையர் அலுவலகம், புதிய காவல் நிலையம், புதிய தீயணைப்பு நிலையம், புதிய சார் பதிவாளர் அலுவலகம் ஆகியவை விரைவில் அமையவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுவும் குளத்தூர் தொகுதிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட பல தொகுதிகளுக்கு இது வர இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தங்களுடைய தொகுதிக்கு தேவையான பத்து திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன். அது ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, எதிர்கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவசரமா உங்க தொகுதிக்கு முதற்கட்டமா ஒரு பத்து திட்டங்களை தாங்க, அந்த பத்து திட்டங்களை எதை உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ அதை இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லி அதை அறிவிச்சு அதை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்கி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது, நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான். நம்ம கழக ஆட்சியில தான், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில தான் எந்த விருப்பு வெறுப்பின்றி எதிர்கட்சியினர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தொகுதிகளுக்கு முக்கியத்துவம் தந்து திட்டங்களை எல்லாம் நாம் வரிசைப்படுத்தி, முறைப்படுத்தி, நிறைவுபடுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நீங்க மறந்திருக்க மாட்டீங்க, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அந்த வெற்றியை நம்முடைய தலைவருடைய நினைவிடத்தில் போய் நான் மாலை வச்சு மரியாதை செய்து அப்பொழுது பத்திரிகை நிருபர்களிடத்தில் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துக் கொண்டிருந்த போது இடையில ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். இந்த ஆட்சி ஏதோ எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக மட்டும் இல்லை, ஓட்டு போட தவறியவர்களுக்கும் சேர்த்து, அதாவது ஓட்டு போட்டவங்க மகிழ்ச்சி அடையணும், ஓட்டு போடாதவங்க ஐயோ இப்படிப்பட்ட ஆட்சிக்கு போடாம விட்டுட்டுமேனு வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எங்க ஆட்சி இருக்கும் அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு திட்டங்கள், அதை குறிப்பா நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா பொன்னம்பல அடிகளார் அவர்கள் கூட வந்த வந்த உடனே சொன்னார், இது வரைக்கும் அறநிலைத்துறையில இப்படி ஒரு அமைச்சர் இருந்து பணியாற்றியதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு மிக பெருமையா சொன்னார். அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபாவுடைய துணைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும், டாக்டர் குழுமத்தோட தலைவர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில குறிப்பிட்டு காட்டினார். உடல்நலத்தை பற்றி அக்கறையோடு அவர் பேசியிருக்கிறார். மாணவர்கள் இளைஞர்களிடையே ஓபிசிட்டி எனப்படும் உடல் எடை கூடி வர்றதா சொல்லியிருக்கிறார். சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், துரித உணவுகள் தான் இதற்கு காரணம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். எனவே உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் படிக்க முடியும், திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியும். அந்த வகையில் தான் மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டு, உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தணும். தமிழ்நாட்டு இளைய சமுதாயமானது கல்வியிலும் தனித்திறமைகளிலும் விளையாட்டிலும் உடல்நலத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்து மாபெரும் சக்தியாக திகழ வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.